எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போவது ராவணனின் உண்மையான வரலாறு பற்றி. இதில் பிராமணர்கள் மாற்றி எழுதிய புனைவுக் கதைகளோ வரலாற்று திரிபுக் கதைகளோ இல்லை. முழுக்க முழுக்க நாம் பார்க்க போவது தமிழ் மொழியினை வைத்தும் தமிழ் சிந்தனையாளர் பேரவை பாண்டியன் ஐயாவின் ஆராய்ச்சி விடயங்களை கொண்டும் நடந்த வரலாற்றை கதையாக பேசப் போகிறோம். இது தொடர்ச்சியான நான்கிலிருந்து ஐந்து காணொளிகளாக வெளிவர இருக்கின்றன. முதல் காணொளியான இதில் ராவணனுக்கு முன் இலங்கையை ஆண்ட மன்னன் யார் என்பதில் ஆரம்பித்து ராவணன் இலங்கையை எப்படி ஒரு சொர்க்கமாக வைத்திருந்தார் என்பதை மையப்படுத்தியே இந்த வரலாற்று கதை ஆரம்பிக்கப் போகிறது. அனைவரும் காணொலியை பார்த்தவுடன் லைக் செய்துவிட்டு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் காணொலி பல நபர்களை சென்றடையும். அடுத்த காணொலியில் இலங்கை, தமிழ்நாடு ஆகிய இடங்களில் வாழ்ந்த தமிழர்களையும் அவர்களின் குடிகளையும் பற்றி பேசப் போகிறோம். மறக்காமல் அடுத்த காணொலியில் சொல்லும் விடயங்களையும் கட்டாயம் பாருங்கள். அன்பார்ந்த அனைவரையும் Raavanan Aagiya Naan சேனலுக்கு வரவேற்கிறேன். தற்போது நாம் வாழும் காலகட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பான காலம் அது. இலங்கையின் பூர்வகுடி மக்களான தமிழர்கள் மட்டுமே இலங்கையில் வாழ்ந்து கொண்டிருந்தனர். தமிழனின் இலங்கையில் அப்போது தமிழனை தவிர வேறெந்த இனமும் வாழவில்லை. இலங்கை முழுவதும் வேளாண்மை அதிகமாக நடந்து கொண்டிருந்தது. அதனால் தமிழ் மக்கள் மிகவும் செல்வ செழிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்து கொண்டிருந்தனர். அவர்களை அப்போது ஆண்ட தமிழ் மன்னன் குபேரன். குபேரன் உலகில் யாரும் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவு செல்வ செழிப்புள்ள தமிழ் மன்னனாக இருந்தான். அதுவே பிற்காலத்தில் அவனை செல்வத்திற்கான கடவுளாகவும் மாற்றியது. அதே காலகட்டத்தில் கண்டிமலை பகுதியில் பிறந்து வாழ்ந்து கொண்டிருந்தவன் ராவணன். அவன் ஒரு சிற்றரசன் ஆவான். மாயன் என்பவர் விண்ணாராய்ச்சி மற்றும் தற்போதைய ஆர்கிடெக்சர் என நாம் கூறும் கட்டிடக்கலையில் சிறந்து விளங்கியவர். இவருக்கு மண்டோதரி எனும் ஒரு மகள் இருந்தாள். இவள் சிவனின் மீது அதீத பக்தி கொண்டவளாக இருந்தாள். அவளுக்கு வண்டார்குழலி என்ற பெயரும் உண்டு. இவளுக்கு இப்பெயர்கள் வர காரணம், வண்டு எப்படி பூவில் தேனெடுக்க செல்லும் போது ஒலி எழுப்புமோ அதேபோல் தன்னுடைய பக்தியின் உச்சத்தில் சிவபெருமானை நினைத்து தமிழில் மந்திரங்களும் சிவன் புகழ்பாடும் பாடல்களை பாடுவதிலும் வல்லமை கொண்டவளாக இருந்தாள். அவள் வேகமாக உச்சரிக்கும் தமிழ் மந்திரங்களை கேட்கும் போது வண்டு பூவில் தேனெடுக்க சத்தம் போடும் போது எப்படி ஒரு அதிர்வினை ஏற்படுத்துமோ அப்படி இவள் சிவனை நினைத்து துதி பாடுவது ஒருவித சத்தத்தினை எழுப்பும். அந்த அதிர்வை நாம் கேட்கும் போது வண்டு சத்தம் போல இருக்கும். அதனால்தான் இவளுக்கு மண்டோதரி, அதாவது வண்டை போல தமிழில் மந்திரம் ஓதுபவள் மண்டோதரி. அது மட்டுமில்லாமல் வண்டு சத்தம் போல துதிபாடுவதால் வண்டை போல குரல் உடையவள் என வண்டார்குழலி என தமிழர்கள் இவளை புகழ்ந்து அழைத்தனர். ராவணனின் சிவபக்தியை கண்ட மண்டோதரி தன்னை போலவே சிவனை அனுதினமும் மனதில் வைத்து வாழும் ராவணனை தன் மனதில் வைத்தாள். ராவணனின் மீது காதல் கொண்டாள்.
அதே உணர்வு ராவணனுக்கும் ஏற்பட மண்டோதரியின் தந்தையான மாயன் முன்னிலையில் ராவணனும் மண்டோதரியும் தங்களுடைய அழகான காதலை அர்த்தமுடையதாக்க இருவரும் கல்யாணம் செய்து கொண்டனர். தங்களின் மன்னனின் திருமணத்தை கண்ட பொதுமக்களும் அதனை ஒரு திருவிழாவாகவே கொண்டாடினர். ராவணன் பல கலைகளில் சிறந்த ஒரு மன்னனாக இருந்தான். கிட்டத்தட்ட பத்து கலைகளில் தலை சிறந்தவனாக இருந்த அவன் விண்ணாராய்ச்சி, தொழில்நுட்பம், இசைக்கலை, மருத்துவம் ஆகியவற்றில் எவரும் அவனை நெருங்க முடியாத அளவு தனித்தன்மை வாய்ந்தவனாக இருந்தான். ராவணன் வாழ்ந்த காலத்திற்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்தே யாழ் என்ற இசைக்கருவி இருந்தது. இசைக்கலையில் சிறந்தவனாக இருந்த ராவணன் யாழினை இன்னும் சிறப்பானதாக்க விரும்பினான். அப்படி அவன் யோசித்து யோசித்து உருவாக்கியதே வீணை. ஆம், வீணை என்ற இசைக்கருவியை கண்டுபிடித்தவன் ஒரு தமிழன். யாழின் வளர்ச்சி பெற்ற இசைக்கருவியாக வீணை இருந்தது. அந்த வீணையை வாசிப்பதில் இதை உருவாக்கிய ராவணன் தனித்தன்மை கொண்டிருந்தான். தான் வணங்கும் சிவபெருமானை நினைத்து வீணை வாசித்து பல பாடல்களை பாடினான். பகலில் சிவனுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் நேரம் ஒதுக்கிய இவன் இரவு நேரத்தில் வானத்திற்காக நேரம் ஒதுக்கினான். விண்வெளியின் அற்புதமான காட்சிகளை பார்த்து அதில் ஏதோ அர்த்தம் உள்ளது என்பதை உணர்ந்த ராவணன் வானத்தை பற்றி ஆராய்ச்சி செய்ய ஆரம்பித்தான். அதனால்தான் ராவணனுக்கு ராவணன் என்ற பெயரே வந்தது. ராவணனின் இயற்பெயர் யாருக்கும் தெரியாது. அவன் செய்த செயல்களால் பெற்ற பட்டப்பெயரே தற்போது வரை நிலைத்து நிற்கிறது. இரவு நேரத்தில் வானத்தை ஆராய்ந்ததால் ராவாணன், அதாவது ராவணன் என்ற பெயர் இவன் பெற்றான். சூரியன், நிலவு, புதன், வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி ஆகிய கோள்களை பற்றியும் அவைகளின் சுழற்சிகளை பற்றியும் அவைகளால் சூரிய குடும்பத்தில் நடக்கும் எண்ணற்ற விண் செய்திகளையும் ஆராய்ச்சி செய்து நன்கு அறிந்து கொண்டான். அந்த வானாராய்ச்சி அவனுடைய தொழில்நுட்பத்தை வளர்ச்சியடையச் செய்தது. கொஞ்சம் கொஞ்சமாக அனைத்து துறையிலும் சிறந்து விளங்கிய ராவணனின் வாழ்க்கையில் சிறிது காலத்தில் ஒரு மிகப்பெரிய நற்செய்தி நடந்தது. அந்த நற்செய்தியை ராவணனிடம் மண்டோதரி கூறினாள். அது என்னவென்றால், பிரபஞ்சத்திலேயே ஒரு மிகப்பெரிய சக்தி பிறக்கப் போகிறது. மனிதனாக பிறப்பெடுக்கும் அவன் கடவுளாக மாறுவான். சிவனின் பெருமையை இந்த உலகிற்கு எடுத்து கூறுவான். பிறக்கப் போகும் அவன் என் அன்பான கணவரான ராவணனின் மகன், நமது குழந்தை என தான் கர்ப்பமுற்ற நல்ல செய்தியை தனது கணவனிடம் கூறுகிறாள். அதை கேட்ட ராவணன் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைகிறான். இப்படி பிறக்கப் போகும் இந்திரன் என்னென்ன சாதனைகளை செய்ய போகிறான், தமிழர்களின் நிலையை அவன் எவ்வாறு உயர்த்தப் போகிறான் என்பதை அடுத்த காணொளிகளில் காணுங்கள். அடுத்த காணொளி ஓரிரு நாட்களில் வெளியாக இருக்கின்றது. அனைவரும் அதை கண்டு உங்களின் ஆதரவை நமது சன்னலுக்கு தாருங்கள். உங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.